Ko Pa Se நேயர்களுக்கு வணக்கம். தொடர்ந்து ராகுலினுடைய செல்வாக்கு அதிகரித்துக் கொண்டே இருக்கிறத நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கோம். இன்னொரு பக்கம் மோடியினுடைய செல்வாக்கு குறைந்துகிட்டே இருக்குது. பிஜேபி பல்வேறு மாநிலங்கள்ல தொடர்ந்து தோல்வியை சந்தி சந்திக்கிற ஒரு நிலைமை இன்றைக்கு வந்திருக்கு. வரப்போகிற தேர்தலில் அது பிரதிபலிக்க போகுது. குறிப்பா நான்கு மாநில தேர்தல் நடைபெறவிருக்குது. அதில் ரெண்டு மாநிலங்கள் அறிவித்திருக்கிறாங்க. அடுத்தடுத்து சில மாநிலங்கள்ல வரவிருக்கு. இந்த நேரத்துல ஊபியில மிகப்பெரிய குழப்பங்கள் ஏற்படுத்த ஏற்பட்டிருக்கிறதா செய்திகள் வந்து கொண்டிருக்கு. ஏற்கனவே ஊபியினுடைய முதல்வராக இருக்கிற யோகி ஆதித்யநாத்துக்கும் துணை முதல்வராக இருக்கிற கேசவ பிரசாத் மௌரியாவுக்கும் இடையில் பனிப்போர் நீண்ட காலமாக இருக்கிறது. ஏன்னா அந்த மாநிலத்தை பொறுத்த வரைக்கும் கேசவ பிரசாத் மௌரியா வந்து தொடர்ந்து அந்த கட்சியை வளர்ப்பதிலே, பிஜேபியை வளர்ப்பதிலே ஒரு முன்னிலை வகித்தார். தொடர்ந்து எம்பியா இருந்திருக்கார். ஏற்கனவே மத்திய அமைச்சரவையில் அவர் இருந்திருக்கிறாரு. அந்த மா மாநிலத்தினுடைய பிஜேபியினுடைய தலைவராக இருந்திருக்கிறாரு. அப்படி இருக்கிறப்போ கடந்த கடந்த முறை யோகி ஆதித்யநாத் முதல்வராக அறிவிக்கப்பட்டார். இவருக்கு துணை முதல்வர் பொறுப்பு கொடுக்கப்பட்டது. அதிலிருந்தே அவர் வந்து தனது அதிருப்தியை பல நேரங்கள்ல யோகி ஆதித்யநாத்துக்கு எதிராக பல நேரங்கள்ல வெளிப்படுத்தி வந்து வந்திருக்கிறாரு. இப்போது இந்த பார்லிமெண்ட் எலெக்ஷன்ல இது மிகப்பெரிய அளவுல ஒரு பூதாகரமாக மாறி இவர்கள் இரண்டு பேரும் சரியாக ஒத்துழை ஒத்துழைக்காமல் ஆர் எஸ் எஸும் இதற்கு பின்னால் சில குழப்பங்களை ஏற்படுத்தி அங்கே வந்து இப்ப தொகுதிகளை வெற்றி வாய்ப்பை பெரிது பெரிதும் வந்து பாதிக்கிற ஒரு நிலைமை வந்து நம்ம பார்த்தோம். ஆஹ் அப்போது அதை அதற்கு பின் நடைபெற்ற அந்த கூட்டங்கள்ல எலெக்ஷன்ல நாம ஏன் தோத்தோம் அப்படிங்கிறதுக்கான சில கூட்டங்கள் ஏற்பாடு செய்யப்பட்ட போது முதல்வர் அழைத்த கூட்டத்திற்கு முதல்வர் ஏற்பாடு செய்த கூட்டத்திற்கு துணை முதல்வராக இருந்த கேசவ பிரசாத் மௌரியா போகல அப்படிங்கிறதெல்லாம் பார்த்தோம். அவர் வந்து அப்போது டெல்லி தலைமையுடன் பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டிருந்தார். இங்கு நடக்கிற விஷயங்களை போய் சொல்றது மட்டும் இல்லாம அவருக்கான மரியாதை கட்சியில குறைந்து கொண்டிருக்கு. அதற்கு யோகி ஒரு முக்கியமான காரணமாக இருக்கிறார். யோகியினுடைய நடவடிக்கைகள்ல அதிருப்தி இருக்கிறது. யோகியின் யோகியினுடைய நடவடிக்கை தான் இந்த தோல்விக்கு காரணம் அப்படி என்பதான குற்றச்சாட்டுகளையும் அவர் முன்வைத்ததா சொல்லப்படுது. இந்த நிலைமையில தான் இந்த போர் வந்து அதிகமாயிருக்கு. ஆஹ் இன்னும் சற்று தினங்கள்ல, இன்னும் ஓரிரு மாதங்கள்ல இந்த பொறுப்புகள் மாற்ற மாற்றப்பட வேண்டிய பிஜேபிக்குள் பல பொறுப்புகள் மாற்றப்பட வேண்டிய தேவை இருக்கு. ஏற்கனவே ஜே பி நட்டா, அதனுடைய தேசிய தலைவராக இருக்கிற ஜே பி நட்டா இங்கு பார்லிமெண்ட்ல மத்திய அமைச்சரவையில இடம்பெற்றிருக்காரு. அப்படி இருக்கும்போது அவர் கட்சியை பொறுத்த வரைக்கும் ஆஹ் பார்லிமெண்டேரியனா இருந்தா எம்பிக்கு எம்பி தேர்தலுக்கு போட்டியிட்டால் அல்லது அமைச்சரவையில் இடம்பெற்றால் கட்சியில் பொறுப்பு வகிக்க முடியாது, இரட்டை பொறுப்புகளில் அவர்கள் இருக்க முடியாது என்பது அவர்களுக்கு பிஜேபியில் இருக்கிற ஒரு நியதி. அப்படி இருக்கும்போது ஜே பி நட்டா தொடர்ந்து பார்லிமெண்ட்லயும் இருக்கிறாரு, இங்க கட்சியின் பொறுப்புலையும் தேசிய தலைவராகவும் இருக்கிறாருங்கிறத பலரும் கேள்வி எழுப்பிட்டு இருந்தாங்க. இப்போ கடந்த முறை ஆறு மாதம் ஆறு மாதங்களுக்கு முன்பு அவருடைய பதவி காலம் முடிந்தது. அதற்கு பிறகு ஆறு மாதங்கள் தற்காலிகமாக அவருடைய பதவி நீட்டிக்கப்பட்டதாக அந்த கட்சியினுடைய கமிட்டி அறிவித்தது. அந்த அடிப்படையில் தான் அவர் இன்று இருக்கிறார். அதிகபட்சமாக இந்த டிசம்பர் டிசம்பரில் அதற்கான மாற்று ஏற்பாடுகள் செய்ய வேண்டும், புதிய தலைவர்களை தேர்ந்தெடுக்க வேண்டும் என்பது கட்சியின் ஒரு நிர்பந்தமாக இருக்கிறது. அப்போ தேசிய தலைவராக யார் வருவா அப்படிங்கிற கேள்வி இருக்கு. அதற்கு பல போட்டிகள் இருக்கு. அதுல இன்றைக்கு முக்கியமான போட்டியாக முக்கியமான இந்த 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 தேசிய தலைவர் பதவிக்கு போட்டியிடுகிற ஒரு நபராக கேசவ பிரசாத் மௌரியா இருக்கிறார் அப்படிங்கிற தகவல் எனக்கு வந்திருக்கு. கேசவ பிரசாத் மௌரியா இந்த மாநிலத்துல உத்தரப்பிரதேசத்துல தொடர்ந்து நான் புறக்கணிக்கப்படுறேன், எனக்கு பதிலாக யோகி ஆதித்யநாத்தை நீங்க கொண்டு வந்துட்டீங்க, என்னுடைய பல செயல்பாடுகளை யோகினா யோகி ஆதித்யநாத் தடுக்கிறாரு. இன்னும் சொல்ல போனா கேசவ பிரசாத் மௌரியா ஓபிசி பிரிவை சார்ந்தவர், இவர் வந்து யோகி வந்து உயர் உயர் வகுப்பை சார்ந்தவர். அப்படிங்கும்போது அவர்களுக்குமான ஒரு சாதி ரீதியான ஒரு முரண்பாடும் அவங்களுக்கு இருக்கு. ஓபிசியினுடைய தலைவராக மௌரியா பார்க்கப்படுகிறார். ஆகவே ஓபிசி இடத்திலிருந்து எனக்கான பதவி வேண்டும், எனக்கான பொறுப்பு வேண்டும் அப்படிங்கிறதையும் அவர் முன்வைக்கிறார். ஓபிசி பிரச்சனையை காங்கிரசும் வந்து ஓரளவுக்கு இந்த சாதிவாரி பிரச்சனைகளை கையெடு கையில் எடுப்பது, ஓபிசி பிரிவை சார்ந்த ஒருத்தரை தேசிய தலைவராக கொண்டு வரலாமா என்கிற யோசனையில் BJP B R S S R S S B J P இரண்டும் இருப்பதாகவும் சொல்றாங்க. அப்படி இருக்கிற நிலைமையில யோகி ஆதித்யநாத்துக்கும் மௌரியாவுக்கும் இடையில் பனிப்போராக இருந்தது உச்சகட்டமாக இன்றைக்கு வந்து மாறி இருக்கிறது. ஆஹ் இன்னும் சொல்ல போனா அவர் வந்து இந்த வருகிற தேர்தலில் இந்த தேர்தல் பொறுப்பை முழுமையாக நான் என் கையில் கொடுங்க அப்படின்னு யோகி தரப்புல இருந்து ஆஹ் நிர்பந்தப்படுத்துவதாக செய்திகள் வருது. இப்போ இந்த அவருக்கு வந்து தேசிய தலைவர் பொறுப்பு கொடுக்க போறீங்க, நான் தான் வந்து அடுத்த பிரதமர் ஆகணும்னு நினைச்சிட்டு இருக்கேன், இப்ப இது அதிலிருந்து என்னை என்னை வந்து நீக்கு நீக்குவதற்கான ஒரு முயற்சி இருக்கு, ஆஹ் அடுத்த கட்டமாக என்னை நகர்வதற்கான ஒரு இடத்தை நீங்க பறிக்கிறீங்கன்னா ஊபியை நான் வந்து தக்க வைத்துக் கொள்ளணும், ஊபியினுடைய முதல்வராக நான் தொடர்ந்து நீடிக்கணும். இப்ப இந்த தேர்தல் தேர்தல்ல அதனுடைய முழு பொறுப்பும் எனக்கு தான் எனக்கு தான் வேணும், நான் தான் அதை செய்வேன் அப்படிங்கிற ஒரு நிர்பந்தத்தை அவர் வந்து கட்சிக்கு கொடுக்கிறார். இப்படி பிஜேபியில மிகப்பெரிய நெருக்கடியை உள்ளிருந்தே ஆஹ் ஒரு பக்கம் மௌரியா தனக்கான இருப்பை தக்க வைத்துக் கொள்ள அவர் சில பொறுப்புகளை கேட்கிறார், தேசிய தலைவராக வேண்டும் என்று கேட்கிறார். இன்னொரு பக்கம் யோகி அவருக்கு எதிராக கொடி பிடிக்கிறார். இப்படி மாநிலங்கள் தோறும் இப்படியான பிரச்சனைகள் வெகுவாக எழுந்து கொண்டிருக்கிறது. இந்த சூழ்நிலையில தான் நமக்கு வந்து அடுத்தடுத்த தேர்தல்களையும் வரப்போகுது. காஷ்மீர்ல, மகாராஷ்டிராவில, ஜார்க்கண்ட்ல போன்ற மாநிலங்கள்ல தேர்தல் வரப்போகுது. அந்த தேர்தல் நடைபெறுகிற அங்கேயும் வந்து கூட்டணி கட்சிகளுக்குள்ளேயும் பிரச்சனை இருக்கு, பிஜேபிக்குள்ளேயும் பிரச்சனை இருக்கு அப்படிங்கிறத பாக்குறோம். எப்படி வந்து பிஜேபி பல கட்சிகளை இரண்டாக உடைத்து ஆஹ் அவர்கள் அவர்கள் வளர்ச்சியை அதிலிருந்து தீர்மானித்துக் கொண்டார்களோ, அதுபோல இன்றைக்கு அது வந்து அவர்களுக்கே பிஜேபி தரப்புக்கே மாறி உல்டாவா மாறி கொண்டிருக்கிறது. பிஜேபி தரப்புல பல பிளவுகள் ஏற்பட்டு வருது. இன்னொரு பக்கம் இந்த பொறுப்பு மாற்றத்துல மோடியும் முக்கியமாக கருதப்படுகிறார். மோடிக்கு எழுபத்தைந்து வயது நிறைவடை நிறைவடைய போகிறது. அடுத்த பிரதமர் யா வேறு யாராவது கொண்டு வர முடியுமா அப்படிங்கிற யோசனையிலும் ஆர்எஸ்எஸ் பிஜேபி இருப்பதாக தெரியுது. இப்போ கிட்டத்தட்ட ஒன்று மோடி மோடியின் சார்பாக அமித்ஷா ஆட்சியை நடப்பது நடத்துவதற்கான ஒரு நகர்வை மோடி தரப்பிலிருந்து செய்யக்கூடும் என்கிறாங்க. இன்னொரு பக்கம் மோடி இந்த கும்பலை ஜே பி நட்டா, அமித்ஷா, ஆஹ் மோடி இந்த மூவரும் சேர்ந்துதான் நம்ம வந்து ஆர்எஸ்எஸ்ஐ மதிக்க மாட்டாங்க, அவங்க அவர்களுடைய நலன்களை கருதி கொண்டு ஆட்சியில் தொடர்ந்து இருக்க வேண்டும் என்று கருதி கொண்டு ஆர்எஸ்எஸ்ஐ மதிக்க மாட்டாங்க, முறையா நம்மளுடைய கோரிக்கைகளை முறையா எடுக்க மாட்டாங்க, நாம நிக்க நிக்க வைக்கிற ஆட்களை அவங்க நிறுத்த மாட்டாங்க அப்படிங்கிற ஒரு ஒரு அதிருப்தி ஆர்எஸ்எஸ்க்கு இருக்கு. ஆகவே இந்த ஆர்எஸ்எஸ் மோடி வகைராக்கூடிய அந்த மோதல் வந்து அதிகரிச்சிருக்கு. அப்போ அவர்கள் வேறு ஒருவரை பிரதமர் பிரதமராக்குவதற்கான பரிசீலனையை செஞ்சு செஞ்சு கொண்டிருக்கிறாங்க. இப்போ மோடி அமித்ஷாவை முன்னிறுத்துவார், இன்னொரு பக்கம் ராஜ்நாத் சிங் இருக்கிறாரு, மற்றவர்கள் இருக்கிறாங்க. அவர்களுக்கான ஒரு யோகி ஆதித்யநாத் கூட இந்த போட்டியில் இரு இருந்தாரு. இப்போது ஆர் எஸ் எஸ் என்ன நினைக்கிறதுன்னு தெரியல. ஆனா இந்த கண்டிப்பாக மோடியை மாற்றிவிட்டு அந்த இடத்துக்கு வேற ஒருத்தரை கொண்டு வருவதற்கு முயற்சி செய்கிறார்கள் என்பது பிஜேபிக்குள் ஒரு மிகப்பெரிய குழப்பத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. தேசிய அளவிலும் குழப்பத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. பல மாநிலங்கள், வட மாநிலங்கள்ல அவர்கள் தோல்வியடைந்ததை தொடர்ந்து மாநிலங்களுக்குள்ளும் பல பிளவுகள், பல அதிருப்திகள் ஏற்பட்டிருக்கு. இன்னொரு பக்கம் மக்களிடத்திலேயே அவங்க வெகுவா வந்து அம்பலப்படுத்தப்பட்டு கொண்டிருக்கிறாங்க. அவர்கள் கொண்டு வருகிற சட்டம் இஸ்லாமியர்களுக்கு எதிராக இருக்குது. வக்போர்டு சட்டம் பற்றி நம்ம பேசியிருக்கோம். வக்போர்டு சட்டம் நேற்று இன்றைக்கு நாடாளுமன்ற கூட்டுக்குழு கூட்டுக்குழுவில் வந்து விவாதிக்கப்பட்டிருக்கு. கடுமையான எதிர்ப்பை சந்திச்சிருக்குது. அதனுடைய தலைவர் வந்து சுமூகமாக கூட்டம் நடந்ததாக அறிவித்திருக்கிறார். ஆனால் கூட்டம் கிட்டத்தட்ட ஆறு மணி நேரம் நடைபெற்றிருக்கிறது. ஆறு மணி நேரத்திலையும் எதிர்கட்சிகள் தங்க தங்களுடைய எதிர்ப்பை வலுவாக பதிவு செய்திருக்கிறார்கள். ஆகவே எந்த முடிவும் எட்டப்படலை. இதை இதை வைத்துக் கொள்வதா, எந்தெந்த சரத்துக்களை வைத்துக் கொள்வது, எந்தெந்த சரத்துக்களை நீக்குவது அப்படிங்கிற எந்த முடிவும் எட்டப்படலைங்கிறதா செய்தியா இருக்கு. அப்படிங்கும் போது கூட்டம் சுமூகமா மு முடிஞ்சிருச்சுன்னு சொல்றதுல கூட நமக்கு சந்தேகம் இருக்கு. அது வந்து பொய் சொல்றாங்கன்னு தான் பார்க்கணும். ஆறு மணி நேரம் நீண்டிருக்கிற விவாதத்துல நம்முடைய திமுகவை சார்ந்த ஆ ராசா இடம்பெற்றிருக்கிறார், ஓவைசி இடம்பெற்றிருக்கிறார், இன்னும் பல பேர். உத்தவ் தாக்கரேயுடைய க கட்சி வந்து அது கடுமையான எதிர்ப்பை தெரிவித்திருக்கிறது. அப்படி பலரும் வந்து இதற்கு கடுமையான எதிர்ப்பு தெரிவித்து வாக்குவாதத்தில் ஈடுபட்டிருக்கிறாங்க அப்படிங்கிற செய்தியும் இன்றைக்கு வந்திருக்கு. இந்த நிலைமையில காங்கிரஸ் கட்சியினுடைய வளர்ச்சி வேறு விதமாக மாறிக்கொண்டிருக்கிறது. குறிப்பாக ராகுலினுடைய அடுத்தடுத்த திட்டங்கள், அடுத்தடுத்த அவருடைய அறிவிப்புகள் மிக முக்கியத்துவம் வாய்ந்ததாக இன்றைக்கு மாறி இருக்கிறது அப்படின்னு பார்க்கிறோம். அதுல மிக முக்கியமா அந்த சாதிவாரி கணக்கெடுப்பு, அதனை தொடர்ந்து அவர் கையில் எடுத்து வருகிறார். அதை அடுத்த கட்டமாக நகர்த்துவதற்கான எல்லா முயற்சியும் செய்து கொண்டு வருகிறார். அந்த அந்த அடிப்படையில இப்போது ஒரு அறிவிப்பை அவங்க செஞ்சிருக்காங்க, காங்கிரஸ் தரப்புல இருந்து செய்திருக்காங்க. இடஒதுக்கீட்டுக்கான ஐம்பது சதவீத சீல், ஐம்பது சதவீதத்துக்கு மேலே இடஒதுக்கீடு கொடுக்கக்கூடாது அப்படிங்கிற அந்த உச்சநீதிமன்றம் கொடுத்திருக்கிற அந்த சீலை நாங்கள் வந்து நீக்குவோம், அந்த உச்சவரம்பை நாங்கள் நீக்குவோம் என்கிற அறிவிப்பை காங்கிரஸ் காங்கிரஸ் கட்சியின் சார்பில் ராகுல் காந்தி அறிவித்திருக்கிறார். ஆஹ் அது மட்டும் சொல்ல அவர் நாங்கள் சாதிவாரி கணக்கெடுப்பை நிச்சயம் நடத்துவோம், மேலும் இடஒதுக்கீட்டுக்கான ஐம்பது சதவீத உச்சவரம்பை நீக்குவோம், எந்தெந்த அரசு அமைப்புகளில் எந்த சாதி பிரிவுகளைச் சேர்ந்தவர்கள் அதிகம் இருக்கின்றனர் என்ற தரவுகளையும் முதலில் திரட்ட வேண்டும் அப்படிங்கிற ஆஹ் அப்படி அப்படின்னு பேசியிருக்காரு. இது ஒரு முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுகிறது. தமிழ்நாட்டுல ஏற்கனவே ஐம்பது சதவீதத்தை நாம் வந்து உடைத்து அறுபத்தி ஒன்பது சதவீதமாக கூடுதலாக எம்பிசி ஒரு ஒரு பிரிவை நாம் ஏற்படுத்தி கொடுத்துருக்கோம். அது வெற்றிகரமா இப்போதும் செயல்பட்டு வருது. அப்படி இருக்கும்போது பல மாநிலங்கள், இப்போ பீகார்ல வந்து சாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்திருக்காங்க. அவங்களும் அவங்களுக்கும் வந்து தரவுகளின் அடிப்படையில் அதிகமான எண்ணிக்கை இருக்குது. ஐம்பது சதவீதத்துக்குள்ள கொடுக்க முடியாது. இப்போ ஓபிசிக்கு இடஒதுக்கீடு கொடுக்கணும்னா இன்னும் அது இன்னும் வந்து இந்த வரையறை வந்து அதிகமாகும். எனவே இந்த உச்சவரம்பை நீக்குவோம் என்று காங்கிரஸ் கட்சி சொல்லியிருப்பது உண்மையிலேயே வரவேற்கத்தக்கது. இதனையும் வந்து எதிர்கொள்வதற்கு பிஜேபி கிட்ட எந்த எந்த ஒரு எதிர்வாதங்களும் இல்லை. அதை எப்படி சமாளிக்க போறாங்க அப்படிங்கிறது தெரியல. அவர் வந்து இந்தியாவில் தொண்ணூறு சதவீத மக்கள் அரசு அமைப்புகளில் அங்கமாக இல்லை அப்படிங்கிற கருத்தை ராகுல் காந்தி சொல்லியிருக்காரு. அந்த மக்களுக்கு போதுமான ஆற்றல், திறமை இருந்தும் அரசு அமைப்புகளுடன் அவர்களுக்கு எந்த தொடர்பும் இல்லை. அப்ப இங்க வந்து பத்து சதவீத மக்கள் தான் வந்து இந்த அரசு வேலை கொடுக்கறது, அரசு அதிகாரங்கள்ல கொடுக்கறது, இன்னும் சொல்ல போனா பொலிட்டிக்கல்ல எம்எல்ஏ எம்பிக்களா ஆகிறது, முதல்வரா முதலமைச்சர்களா முதலமைச்சர்களா பிரதமரா இருப்பது, இப்படி அதிகார அதிகார வர்க்கத்தில் இருக்கிறவர்கள் பத்து சதவீதம் தான் இருக்கிறாங்க. மீதம் இருக்கிற தொண்ணூறு சதவீத மக்களுக்கும் அரசுக்கும் எந்த தொடர்பும் இல்லை. தனியார் துறைகள் பெருகிய பிறகு ஆஹ் அரசு வேலைகள் என்பது குறைந்து விட்டது. இருக்கிற அரசு வேலைகளுக்கும் வந்து இப்ப ஆள் எடுக்கிறது இல்லை, காலியிடங்கள் நிரப்பப்படவில்லை, ஒப்பந்த ஊழியர்கள் அதிகரிச்சிருக்கிறாங்க. இப்படி பல பிரச்சனைகள் இருக்கு. அப்படி இருக்கும்போது அவர் இந்த ஒரு பிரச்சனையை வந்து சொல்ல அட்ரஸ் பண்ணியிருக்காரு. தொண்ணூறு சதவீத மக்களுக்கும் அரசுக்கும் தொடர்பில்லாத நிலையை வந்து நீங்க வந்து மாற்றணும். சாதிவாரி கணக்கெடுப்பு காங்கிரசின் கொள்கையை வகி வகுக்கும் அடித்தளமாக நாங்க கருதுறோம். சாதிவாரி கணக்கெடுப்பை எடுத்து இது அனைத்து மக்களுக்குமான ஒரு பங்களிப்பை கொடுக்கிற ஒரு இடத்திற்கு காங்கிரஸ் கட்சி நகருது. எல்லோருக்கும் எல்லாம் கிடைக்கணும். எப்படி திராவிட மாடல்ல திமுக அரசு சொல்றாங்களோ, திராவிட திராவிட மாடல் என்பதற்கான விளக்கத்தை சொல்றாங்களோ, அதுபோல காங்கிரஸ் கட்சி இன்றைக்கு எல்லோருக்கும் எல்லாம் கிடைக்கிறதுக்கான ஒரு வகையை வழிவகையை காங்கிரஸ் கட்சி முன்னெடுக்கும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காரு. அதனால சாதிவாரி கணக்கெடுப்பு கண்டிப்பாக நடத்த வேண்டும். சாதிவாரி கணக்கெடுப்புக்கு பிறகு ஓபிசி பிரிவை சார்ந்தவர்கள் இடஒதுக்கீடு கொடுக்கப்படும் என பாஜகவினர் கூறுகின்றனர். முதல்ல நீங்க எடுப்பீங்களா அப்படிங்கிற சந்தேகத்தை அவர் எழுப்புறாரு. சாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்ததுக்கு பிறகு ஓபிசிக்கு நாங்க வந்து கொடுப்போங்கிறீங்களே, நீங்க சாதிவாரி கணக்கெடுப்பு எப்ப எடுக்க போறீங்க? சோனியா காந்தியும் அதான் வந்து சந்தேகம் எழுப்புறாங்க. பிஜேபி சாதிவாரி கணக்கெடுப்பு எடுப்பது எடுக்க எடுக்கிறதாவே தெரியல, உங்களுக்கு எடுக்கிற ஐடியா இருக்கா அப்படின்னு அவங்க தொடர்ந்து கேள்வி எழுப்புறாங்க. அப்ப அந்த மாதிரி தொடர்ந்து இந்த இந்த முன்னேற்றம், காங்கிரஸ் கட்சியினுடைய இந்த முன்னேற்றம் முக்கியத்துவமாக பார்க்கப்படுகிறது. உத்தரப்பிரதேச மாநிலம் ஆஹ் அங்க நடந்த ஒரு ஒரு கூட்டத்துல, ஒரு மாநாட்டுல ஆஹ் அவர் வந்து ராகுல் காந்தி இந்த பேச்சை பேசியிருக்கிறாரு. சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தினால் மட்டும் போதாது, நாட்டின் செல்வங்கள் எவ்வாறு பகிர்ந்தளிக்கப்படுகிறது, அரசு அதிகாரம், நீதித்துறை, ஊடகத்துறையில் ஓபிசி தலித் தொழிலாளர்களின் பங்களிப்பு எவ்வளவு இருக்கிறது என்ற கேள்வியையும் எழுப்பு எழுப்பியிருக்காரு. வெறுமனே சாதிய சாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்தாலாம் பத்தாதுங்க. என்னென்ன துறையில யார் யாருக்கு என்ன பங்களிப்பு இருக்கு, தலித்துகளுக்கு என்ன பங்கு பங்களிப்பு இருக்கு, ஓபிசிக்கு என்ன பங்களிப்பு இருக்கு அப்படின்னு நீங்க வந்து பார்க்கணும். அது அதுதான் வந்து உண்மையான சாதிவாரி கணக்கெடுப்பு. யார் யாரு என்ன நிலைமையில இருக்கா, பொருளியல்ல என்ன நிலைமையில இருக்கா, என்ன வேலை வாய்ப்புல இருக்கிறாங்க, என்ன தொழில் செய்யறாங்க, என்ன வருமானம் வருது, என்ன சோசியல்ல சோசியலி அவங்க வந்து என்ன நிலைமையில இருக்காங்க, அவர்களுக்கான இடத்தை, அவர்களுக்கான பங்களிப்பை அரசு எப்படி செய்ய போகிறது என்பதற்கான ஒரு அடித்தளமாகத்தான் சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கப்படணும் அப்படின்னு சொல்றாங்க. இன்னும் இன்னும் மிக முக்கியமானது நாட்டின் செல்வங்களே பகிர்ந்தளிக்கப்பட பட வேண்டும் அப்படின்னு ராகுல் காந்தி பேசியிருக்காரு. இதுவும் மிக முக்கியமான கருத்து. இது வந்து அஹ், நிலங்களை பகிர்ந்தளிப்பது என்ற இடத்திற்கு கம்யூனிஸ்ட் கட்சிகள் சொல்வது போல, நாம் சொல்வது போல வெறுமனே கல்வியில இடஒதுக்கீடு கொடுப்பது இல்ல வேலை வாய்ப்பில் இடஒதுக்கீடு கொடுப்பது மட்டுமல்லாமல் பல் பல்வேறு வகையில அவங்க சொத்து இல்லாமல் இருக்காங்க, வீடு இல்லாமல் இருக்காங்க, வசதி இல்லாமல் இருக்காங்க, இப்படி பல்வேறு வகையில பின்தங்கியவர்களாக இருக்கிறாங்க. அப்படி ஒரு ஒரு குடிசையில் வாழுகிற ஒரு மாணவனும் ஒரு கோபுரத்தில் வாழுகிற மாணவனுக்கும் இடையிலான போட்டியில் தான் நீங்க வந்து இடஒதுக்கீடை வச்சிருக்கிறீங்க. அப்போ அதுல வந்து இப்ப எஸ்சிக்கு இப்போ இடஒதுக்கீட்டு முறைப்படி பார்த்தா ஒரு மூன்று மார்க் இல்ல நான்கு மார்க் தான் வந்து குறைவு. ஆனால் நீங்கள் போட்டி எடுக்கிற மாணவர்களை பார்த்தா அவர்களுக்கு சகல வசதிகளும் இருக்கு. டியூஷன் வைக்க முடிஞ்சா வச்சுக்கலாம், மெட்ரிகுலேஷன் படிக்க முடியும், உயர் உயர் பள்ளிக்கூடங்கள்ல, நேஷனல் பள்ளிக்கூடங்கள்ல, இன்டர்நேஷனல் பள்ளிக்கூடங்கள்ல அவங்களால படிக்க முடியும். அப்படி இருக்கும்போது இந்த ஒரு சமமின்மையை, ச-, ச-, சமத்துவமின்மையை வந்து நீங்க வந்து இந்த சாதிவாரி கணக்கெடுப்பு மூலமாக அதை எடுத்து அதை சரி செய்கிற இடத்திற்கு காங்கிரஸ் கட்சி நகரும். அதை நீங்க இப்ப நீங்க செய்யலைன்னா அது வந்து மக்களிடத்தை நாங்க பரப்புரையா கொண்டு போவோம், நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் அந்த வேலைகளை எல்லாம் முன்னெடுப்போம் என்று காங்கிரஸ் கட்சியினுடைய ஆஹ், ஆஹ், தலைவர், எதிர்கட்சி தலைவராக இருக்கிற ராகுல் காந்தி அவர்கள் வெளிப்படையாக அறிவித்திருக்கிறார். இது உண்மையிலேயே பிஜேபி அடுத்தடுத்த பின்வாங்கலுக்கு தயாராக வேண்டியதுதான். அ-, அடித்து முன்னேறி ராகுல் காந்தி முன்னேறி செ-, சென்று கொண்டிருக்கிறார் அ-, அப்படிங்கிறதான் பாக்குறோம். நன்றி, வணக்கம்.